வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை அனைத்தையுமே கைகூடும். நீங்களும் நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. இன்றைய பதிவில் உண்மை சம்பவம் ஒன்றை நான் சொல்ல இருக்கேன். நெருங்கிய உறவினர் அவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து தீய சக்திகள் அவங்கள வந்து ஆட்கொண்டு இருந்தன. அவங்க மனநிலை வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தது. அவங்க வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்க. ஆனால் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ஆண்டு அவங்க பிரார்த்தனை செஞ்சதே கிடையாது. எவ்வளவோ வைத்தியங்கள், தனக்கு உடம்பு தான் சரியில்லை என்று எண்ணி எவ்வளவோ வைத்தியங்கள் செஞ்சாங்க. அதை எதுவுமே பலனளிக்கலை. எவ்வளவோ ஜோதிடம் செஞ் போய் கேட்டு அதன்படியும் அவங்க வழிமுறை செஞ்சாங்க. எந்தவித பலனும் அவங்களுக்கு கிடைக்கல. பார்க்கவே ரொம்ப பரிதாபமான நிலையில் இருந்தாங்க. மனதில் குழப்பங்கள், அமைதியின்மை, குடும்பத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள். வசதி இருக்க இல்லைன்னு சொல்லலை, வசதி இருந்தும் அவங்களுக்கு அந்த தருவாயில் பணம் அவங்க கையில் கிடைக்கல. இவ்வளவு சூழ்நிலையை நான் வந்து தீய சக்திகள் ஆட்கொண்ட வீட்டில் எல்லாமே தலைகீழாக தாங்க நடக்கும். குடும்பத்தில் அமைதி இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், பஞ்சம் தாண்டவமாடும், குடும்பத்தில் வந்து எந்த ஒரு நிம்மதியும் இருக்காது. அந்த வீடை தேடி யாராவது போனால் கூட அவங்களுக்கு கூட அது வந்து அந்த அமைப்பு வந்து ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை வந்து அந்த பெ பெண்மணி ரொம்பவே மன வருத்தத்தில் இருந்தாங்க. எங்களுடைய உறவினர் வேறு. எனக்கு மட்டும் ஒரு தீர்மானம், ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க வீட்டில் அவங்க எடுத்து நான் கும்பிட ஆரம்பித்தாங்கன்னா, வழிபட ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த தீய சக்திகளை அவங்க கண்டிப்பாக விரட்டுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கேன். அவங்களுக்கு தாங்க முடியாத வயிற்று வலி வேறு, எந்த நேரம் எப்பொழுதும் வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கும். சொன்னால் அவங்க வந்து டாக்டர்கிட்ட போக சொன்னால் போக மாட்டாங்க. ஏன்னா வந்து நான் இறைவனை நம்புகிறேன் என்று ஒரே வார்த்தையில் முடித்து விடுவார்கள். ஶ்ரீஅன்னை கூட சொல்கிறாங்க, நீ முயற்சி செய், நான் உனக்கு பக்க பலமாக இருக்கிறேன். வயிற்று வலின்னு டாக்டர்கிட்ட போகாமல் இருந்துட்டு இறைவனிடம் ஒப்படைத்து விட்டேன் என்று இருப்பதும் கூடாது. நீ டாக்டர்கிட்ட போ, அதுக்குரிய வைத்திய முறை எடுத்துக்கொள். கர்ம வினைக்கு ஏற்ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதிப்பு வருவது உண்மை. ஆனால் அதை இறைவனிடம் சமர்ப்பணம் பண்ணி விட்டு இருக்கேன்ட்டு நம்ம இருக்க முடியாதுங்க. டாக்டர்கிட்ட போங்க, மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிடுங்க. இறை அருள் உங்களுக்கு கர்ம வினையால் ஏற்படும் நோயை கூட உடனே சீக்கிரமாக அவங்க வந்து சரிப்படுத்திடுவாங்க. இதற்கு தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, நீ முயற்சி செய், நான் உனக்கு பக்கபலமாக இருக்கேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்கிறாங்க. ஒரு அன்பர் கூட சொன்னாங்க, எனக்கு தீராத வயிற்று வலி, ஆனால் வந்து நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நல்லா வந்து வழிபடுவேன் என்று சொன்னாங்க. அவங்க வந்து முறையாக ஆஸ்பத்திரிக்கு போய் அதற்குரிய வைத்திய முறையை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக ஸ்ரீ அன்னை துணையுடன் தலைக்கு வருவது தலப்பாகையோடு போனதுன்ற ஒரு பழமொழி உண்டு. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தலைக்கு வர்றதை ஆரம்பத்திலே பார்த்துட்டா அன்னையை நீங்கள் அழைத்தா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை நோய் வந்து குணமாகும் என்பது தான் உண்மை. அந்த பெண்மணி எவ்வளவோ எடுத்து சொன்னோம், போகலை. என்னிடம் என் ஒரு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் இருந்தது. அந்த பெண்மணியின் துன்பங்கள் எனக்கு பார்க்க ரொம்ப மன வருத்தம் இருந்தது. ஆனால் ஸ்ரீ அன்னை அந்த வீட்டில் போய் உட்காந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பிரச்சனை முழுவதும் சரி பண்ணுவாங்கன்றது நம்பிக்கை உண்டு. அந்த பெண்மணி அன்னை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் வச்சுருக்காங்க. ஆனால் முழுமையாக வந்து கும்பிட மாட்டாங்க, சும்மா வச்சுருக்காங்க. அதனால் நான் வந்து என்னிடம் இருந்த படத்தை அந்த பெண்மணியிடம் கொடுத்து, இந்த மாதிரி நீ வழிபடு, நீ படுக்கும்போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நான் கொடுத்த படத்தை உன் தலைமாட்டில் வைத்து கொண்டு படு, அவங்க கிட்ட சொல்லிட்டு படு. இரவு நேரத்தில் உங் ஸ்ரீ அன்னையின் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாதுகாப்பு வளையம் அவங்க சிம்பிள் வச்சு உன்னை சுற்றி போட்டுக்கொள், உன் வீட்டை சுற்றி பாதுகாப்பு வளையம் போட்டுக்கொள் என்று சொன்னேன். உனக்கு தீய சக்திகள் தொந்தரவு இருக்கும்போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை அழை. முதல்ல அன்னையை அழைத்து பார், அதற்கப்புறம் ஸ்ரீ பகவான் அரவிந்தரை அழைத்து பார் என்று சொன்னேன். என் சகோதரியும் வேறு வழி இல்லை, எவ்வளவோ வைத்தியம் எவ்வளவோ கோவில்லாம் போய் பார்த்தா அந்த பெண்மணிக்கு ஒரு தீர்வும் கிடைக்கல. நான் சொன்னதை ஏற்று வேறு வழி இல்லை, நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்று நான் வழிபட ஆரம்பிக்கிறேன்ட்டு நான் சொன்னதுபடி செய்தாள். வீட்டை எப்போவுமே சாயந்தரம் காலையில் வந்து சாம்பிராணி போட சொன்னேன். கற்பூரத்தை வீட்டை சுற்றி சுற்று சுவர்களில் உள்பக்கமாக சுற்றி காண்பித்து வாசலில் வைக்க சொன்னேன். சுவா ஸ்ரீ அன்னை ஏன் பாட்டை ஒலிக்க சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் பண்ணாங்க.
மஞ்சள் தண்ணி கொஞ்சம் தண்ணி மஞ்சள் தெளித்து வீடு முழுவதும் தெளித்து விட சொன்னேன். அவளுக்கு இரவு நேரம் ஆனாலே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா வந்து தீய சக்திகள் ஆட்கொள்ள வரும் நேரம் என்று. அவள் உடனே வந்து பயப்படாமல் ஸ்ரீ அன்னையை அழைக்க ஆரம்பித்தான். அந்த உணர்வு வரும்பொழுது ஸ்ரீ அன்னையை அழைக்க ஆரம்பித்தான். ஸ்ரீ அன்னையின் பாதுகாப்பு வளையத்தை அவளை சுற்றியும் அவள் வீட்டை சுற்றியும் பாதுகாப்பு வளையம் போட்டு படுத்துக்கிட்டான். அவளுக்கு அந்த தீய சக்திகள் சில்மிஷம் பண்ண வரும் சமயம் ஸ்ரீ அன்னை தாயே அன்னை தாயே அன்னை தாயே அன்னை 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 அன்னைன்னு அழைக்க ஆரம்பித்தான். உடனே ஸ்ரீ அன்னையின் பாதுகாப்புக்குள் அவள் வந்து கொண்டு வரப்பட்டாள். அதை வந்து அவள் உணர்ந்தாள், ஸ்ரீ அன்னை நம்மளை பாதுகாக்கிறாங்கன்னு. அந்த தீய சக்தியை எதுவுமே இவளை பண்ண முடியல. ஸ்ரீ அன்னை விரட்டுவதையும் அவள் கண் கூட பார்த்தான். தீய சக்திகள் அவள் வீட்டு ஜன்னல் வழியாக வெளியே போயிடுதான். நாளடைவில் நாளடைவில் அவளுக்கு வந்து அந்த பயம் வந்து தெளிய ஆரம்பித்தது. மதர் சொல்லுவாங்க, எதை பற்றியும் நீ அஞ்சாதே, நீ நீ அஞ்சினால்தான் அந்த பயம் உன்னை தொற்றுக்கொள்ளும். அதை எதிர்த்து நீ போராடு, நான் உனக்கு பக்க பலம் இருப்பேன், நீ என்னை அழைத்தாள் என்று. அந்த சகோதரியும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மனசார ஏற்றுக்கிட்டான். அவ தீய சக்தியிலிருந்து அவ விடுதலையும் பெற்றான். இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அடுத்து வயிற்று வலின்னு கேட்குறீங்க, அது எனக்கு புரியுதுங்க. வயிற்று வலிக்கு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, அதற்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. நாளடைவில் அவள் வயிற்று வலி பரிபூரணமாக குணமடைந்தது. இந்த உண்மை சம்பவம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் முதல்ல நாம் நினைக்கிறது ஸ்ரீ அன்னையே ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மட்டும்தான். அதே மாதிரி கஷ்டத்தப்ப நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஓடோடி வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு உதவ முன் வருவாங்க அவங்க. அதனால் எப்போவுமே உங்களுக்கு கஷ்டமே வந்தாலும் அந்த கஷ்டத்தை நினச்சி நீங்கள் புலம்பாதீங்க. புலம்புறதை விட்டுட்டு ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க, ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருக்காங்க, நாம் கஷ்டத்தை போக்கி நம்மளை நிச்சயமாக காப்பாற்றுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் வைங்க. கண்டிப்பாக எல்லா நன்மைகளும் செய்ய அவங்க காத்துட்ருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறந்த ஒரு பதிவை நாம் பார்க்கலாம். நன்றி.